வணக்கம், இது THERKIN KURAL. நான் டி அருள் எழிலன். தமிழ்நாடு அரசு அறிவித்த கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான திட்ட வரைவு ஒப்புதலை ஒன்றிய அரசு நிராகரித்துள்ளது. நிராகரித்த மறுநாள் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் கோவைக்கு வருகை தந்தார். அது தமிழ்நாட்டு மக்களிடம் கடுமையான அதிருப்தியை உருவாக்கியது. இன்னொரு பக்கம் SIR தீவிர வாக்காளர் திருத்த நடவடிக்கைக்காக அறுபதாயிரம் தமிழ்நாடு அரசு தொழிலாளர்களை தேர்தல் ஆணையம் இந்த பணியில் ஈடுபடுத்துகிறது. இந்த பணி தொடர்பாகவும் மக்களிடம் பல்வேறு சந்தேகங்கள் வந்து உருவாகியுள்ளது. இது தொடர்பாக நம்மோடு பேசுவதற்கு அரசியல் செயற்பாட்டாளர் மதுர் சத்யா அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம். மதுரைக்கும் கோவைக்கும் வந்து மெட்ரோ ரயில் திட்டங்களை தமிழ்நாடு அரசு அறிவித்து ஒன்றிய அரசோட அனுமதிக்காக அனுப்பியிருந்தாங்க. அந்த ரெண்டு திட்டங்களையும் ஒன்றிய அரசு நிராகரிச்சிருக்காங்க, திருப்பி அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூர் வர, இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்த விழா பார்த்தீங்கன்னா வந்து இயற்கை வேளாண் விழா. இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க ரொம்ப நாளாக பொருளியல் கொள்கை என்னன்னு கேட்டால் காந்திய சோசியலிசம்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு காந்திக்கும் தொடர்பு கிடையாது, சோசியலிசத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அது மாதிரி இயற்கைக்கும் தொடர்பு கிடையாது, வேளாண்மைக்கும் கூட தொடர்பு கிடையாது. வந்ததே பார்த்தீங்கன்னா இதை வந்து சமாளிக்கிறதுக்காக அவர் ஒரு கண்டினியூஸ் ரிச்சுவல் மாதிரி, ஒரு சடங்கு மாதிரி அவர் வச்சிருக்காரு. ஒவ்வொரு வருஷமும் வர்றது, தமிழ் தெரியல அப்படின்னு புலம்புறது. இன்றைக்கி டியோலிங்கோ மாதிரி ஆப்பெல்லாம் வந்துருச்சு. சின்ன பசங்களே ஜெர்மனி ஸ்பானிஷ் எல்லாமே வந்து ரெண்டு மாதத்தில் கற்றுக்கும் போது தமிழ் கற்றுக்க முடியல அப்படின்னு அழுகிறதெல்லாம் ரொம்ப பழைய காலம் ஆகி போச்சுன்னு அவருக்கு தெரியல. அதே போல் வந்துட்டு இது ஏன் இரண்டாம் வீடு அப்படி இப்படின்னு பேசுறது.
திருக்குறள் சொன்னாரா அந்த தடவை?
இல்லை பரவாயில்ல, அவர் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறீங்க, அதனால சில ஓட்டுகள் போகுதுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் வரும்போதும் அவர் என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சாதி கூட தன்னை கனெக்ட் பண்ணி பார்ப்பார்.
கனெக்ட் பண்ணிப்பார்.
நீங்கள் தேவேந்திரா நான் நரேந்திரான்வார், விஸ்வகர்மா சாதியினரோட இது பண்ணிப்பார். அந்த மாதிரி எப்பயுமே அவர் ஒரு வழக்கம் வச்சிருக்கிறாரு. வரும்போது ஏதாவது ஏற்கனவே இருந்த திட்டத்தில் நிலுவைத் தொகை எதாக இருந்தால் அதை ரிலீஸ் பண்ணுறதை வந்து தமிழ்நாட்டுக்கு நான் வந்து கொடை கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற ஒரு போக்கை பார்ப்போம். ஸ்டாலின் அவர்கள் போய் அவரை பார்க்கல, ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணலங்கிறத ஒரு கான்ட்ரவர்சியாக மாற்றுவாங்க.
ஆமாம்,
பாருங்க, இதனால தான் உங்களுக்கு வந்து ஃபண்டு கிடைக்கலன்ற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம என்ன அப்படின்னா, நம்ம மக்கள் எப்பயுமே என்ன ட்ரெயின் ஆகிட்டாங்கன்னா, ஏ இந்த ரகுவரன் சொல்லுவார்ல, இங்கிலீஷ்லாம் பேசாத, முடியுமா முடியாதான்னு சொல்லுங்கிற மாதிரி மக்கள் வந்து ஏன் கோயம்புத்தூர் மதுரையை வந்து நீ வந்து நிராகரிச்ச அப்படின்னு கேட்கும்போது இங்கே தான் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பாசிச பாஜகவின் செயல்முறை எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னா, இந்த திட்டத்துக்கு அப்படின்றது மட்டும் அவங்க எதிர்வினை ஆட்டுறதில்லை. அவங்க பொதுவாகவே ஜனநாயக மறுப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இந்த திட்டத்துக்கு உதவுது அவங்களுக்கு. எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை வச்சுக்கிட்டு நிராகரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சென்சஸ் எடுக்கக்கூடாதுன்னு யார் சொன்னது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு யாரும் சொல்ல, இவங்களா பண்ணிக்கிட்டது. அதை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, கோயம்புத்தூர் மதுரை நாங்கள் சொல்ற இருபது லட்சம் மக்கள் தொகை எட்டலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க போட்டிருக்காங்க ஒரு ப்ரொஜெக்ஷன், பாப்புலேஷன் ப்ரொஜெக்ஷன் இவங்க போட்டதுலேயே கோயம்புத்தூர் இருபத்தி ரெண்டு லட்சம்னு வந்துருச்சு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் முப்பது லட்சத்தையும் தாண்டி போயிருக்கணும் கோயம்புத்தூர், மதுரையும் இருபது லட்சத்தை தாண்டிடும்.
தாண்டி
ஆனாலும் கூட இருபது லட்சத்துக்கும் குறைவான இண்டோர், பட்னா, போபால், சூரத், இங்கெல்லாம் வந்து சூரத்தை நாற்பது லட்சம் நினைக்கிறேன், மற்ற எல்லா நகரங்களுக்கும் இவங்க மெட்ரோ கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் கொடுக்காம ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த, அதாவது அதுங்க அங்கெல்லாம் கொடுத்துட்டு ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம விட்ட அப்படிங்கிறதா இங்கே பிரச்சனை. இந்த பாரபட்சம் தான் பிரச்சனை. இப்போ என்னன்றாங்கன்னா, நீங்கள் வந்து நார்த்து சவுத்து பிளவை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு இதை வச்சு அவங்க ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து என்னை அடிச்சிருவேன் அப்படின்னு திட்டுறீங்க, ஒருத்தர் வந்து அடிக்கவே செஞ்சுட்டாரு, இன்னொருத்தர் அடித்ததை சொல்லி காட்டுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மொதல் ரெண்டு கேட்டகரியும் விட்டுட்டு மூணாவது கேட்டகரி தான் குற்ற குற்றவாளி அப்படின்னு சொல்கிற ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாங்க.
ம்
இது ரொம்ப வேடிக்கையான அரசியல். இது மற்ற இடத்துலலாம் செல்லுபடி ஆகுது. ஆனால் தமிழ்நாட்டில் இங்கே நம்ம ஒரு பண்பாட்டை உருவாக்கி வச்சுருக்கோம். இங்கே பாரு, மெட்ரோ எனக்கு வேணும் வேணாங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவனுக்கு நீ தந்துட்டு எனக்கு தரல அப்படின்னும் போது நீ எனக்கு பாகுபாடு காட்டுற அப்படின்றது மக்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் டேட்டாலாம் நேற்று வெளியே வந்துருச்சு. சென்னை மெட்ரோ இவங்க வந்து ஃபேஸ் டூக்கு வந்து இவங்க வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம்.
பணம் தராமல் பல்லாயிரம் கோடியை நிலுவையில் வச்சுக்கிட்டு ஸ்டேட்டு தான் அதுக்கு போடணும், சென்ட்ரல் நாங்கள் சொல்கிறதாவே தரதாவே இல்லையே அப்படின்னு சொல்லி, அப்புறம் அண்ணாமலை லெட்டர் போட்டதுனால மூணே நாளில் வந்தது அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணி, பாவம் இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, அட்ரஸ் தெரியல, மெட்ரோ ஓடிக்கிட்டு இருக்கு, அவர் பாவம் எங்கே ஓடி போயிட்டார் அவர். அதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இல்லை இது பயன்பாட்டுக்கே வந்து செல்லுபடி ஆகாதுன்னு தான் சென்னை மெட்ரோக்கு சொன்னாங்க. ஆனால் சென்னை மெட்ரோ செப்டம்பர் மாதம் மட்டும், இந்த செப்டம்பர் மாதம் ஒரு கோடி பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் பயணம் பண்ணுறாங்க. இதே இவங்க இண்டோருக்கு போட்ட மெட்ரோ ஒரு நாளைக்கு நூற்றி எழுபது பேர் பயணம் பண்ணுறாங்க. அப்போ இதை பார்க்கும்போது, இதெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட சொல்லும் போது மக்களுக்கு ரொம்ப எளிமையாக என்ன புரியுதுன்னா, நூற்றி எழுபது பேரா, டேய் கோயம்புத்தூர்ல இப்போ போட்டிங்கன்னா இந்த ஒரு மணி நேரத்தில் நூற்றி எழுபது பேர் போவா போவாங்கடா.
ம்
ஏன்னா கோயம்புத்தூர்ல மக்கள் பார்க்குறாங்க, கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் எவ்வளோ பிஸ்னஸ் சிட்டி, தொழில்துறை நகரம்.
பிஸ்னஸ் சிட்டி வேறு, அது தொழில்துறை நகரம் தான்
இன்னும் சொல்ல போனீங்கன்னா சென்னையை அடுத்து எங்கே மைக்ரேஷன் வட இந்தியர்கள் நிறையா புலம்பெயர்ந்திருக்காங்கன்னு பார்த்தா அது கோயம்புத்தூர், திருப்பூர் தான்.
கோயம்புத்தூர்.
அப்போ அப்படி இருக்கும்போது ஜனத்தொகை, மக்கள் தொகையை அதிகரிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ள நகரம் வந்து கோயம்புத்தூர் தான். அப்போ அதை நீ ஜனத்தொகையை காட்டி நிராகரிக்கிற அப்படின்னும் போது, டேய் நீ வேற ஏதாவது காரணம் கூட சொல்லியிருக்கலாம், ரோடு சரியில்லைன்னு சொல்லியிருக்கலாம், பாதை சரியில்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ மக்கள் தொகையை காரணம் காட்டுற அப்படின்னும் போது இயல்பாகவே மக்களுக்கு தெரியும்ல, ஏ நாங்கள் இங்கே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கடையை போடும்போது ஒருத்தன் இல்லை, இன்றைக்கி பேர் சக சகன்னு எவ்வளோ கடை வந்துருச்சுன்னு மக்களுக்கு தெரியும்ல. அப்போ நீ வந்து இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மக்கள் தொகையை காட்டி சொல்கிற அப்படின்னும் போது கண்டிப்பாக நீ எங்கள் வீட்டில் திருட வர அப்படிங்கிறது தெரியுது.
ம்
அதை நீ வந்து பதினெட்டாயிரம் கோடி நான் வேளாண்மைக்கு கொடுத்தேன், இதுக்கு கொடுத்தேன், அதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏமாற்று வேலை. நீ அதுலேருந்து அடித்தட்டு மக்களை கவர் பண்ணணும் அப்படின்னாலும் அடித்தட்டு மக்களுக்கு என்ன தெரியணும், கிராமப்புற அடித்தட்டு மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு இருக்கிற நிலுவைத் தொகையை கொடு.
ம்
அந்த மக்கள் இருக்கிறதுலே அடித்தட்டு மக்கள், இருக்கிறதுலே ஆதரவற்ற நிலமற்ற மக்கள் தான் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு நீ வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மூணாயிரம் கோடி நாலாயிரம் கோடி நிலுவைத் தொகையை ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் இழுக்கடிக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த மக்கள் எதுவுமே இல்லாத மக்கள் எண்பது நாள் வேலை பார்த்துட்டு ஆறு மாதம் வந்து வெயிட் பண்ணுறாங்க.
நீ அதையெல்லாம் ரிலீஸ் பண்ணாமல் பிஎம் கிசான் யோஜனான்னு நான் வந்து இவ்வளோ பணத்தை ரிலீஸ் பண்ணுறேன்.
நெல்லோட ஈரப்பதத்துக்கும் அதிகமாக கே கிளைம் பண்ணுறாங்க.
அதிக அதான் எல்லாமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது ஒரு டெக்னிக். மெட்ரோக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் காசு கொடுத்துட்டு செகண்ட் ஃபேஸ் கொடுக்கலன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? மக்களுக்கு வந்து டெக்னிக்கலாக இது ஸ்டேட் கவர்மெண்ட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டான்னு பார்க்க மாட்டாங்க.
தெரியாது.
எனக்கு முன்னாடி இருக்கிற திமுக அரசு, திமுக அரசு நாங்கள் திட்டுவோன்ற மனநிலைக்கு மக்களை தள்ளலாம்னு நினைக்கிறாங்க. உரிய முறைப்படி தர வேண்டிய பணத்தை தர மாட்டீங்க. இப்போ கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாருங்க உங்க முதலமைச்சர் வந்து மோடியை வரவேற்கல, அப்புறம் எப்படி பணம் தருவார்? அப்ப நீ என்ன சொல்ற? ஒரு மனிதர், ஒரு நாட்டின் பிரதமராக இருப்பவர், தன் நாட்டுக்குள்ள ஒரு பிராந்தியத்துல இருக்கிற ஒரு அரசு, அந்த அரசாங்கம் நிர்வகிக்கிற ஒரு முதலமைச்சர் தவறு செய்தால் அதற்காக எட்டு கோடி மக்களை நான் தண்டிப்பேன் அப்படிங்கிறது எவ்வளவு கொடூரமான சிந்தனை.
ம்
இதை வெளிப்படையா சொல்றாங்க அவங்க. எங்களோட கொஞ்சம் ஒத்து போனா நாங்க செய்வோம்ல.
செய்வோம் அப்படின்னு இல்லை, வந்து பாருங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அறிக்கை வெளியிடுறாங்க, வந்து வரவேற்றுங்க ஒரு தடவை அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா, ஒரு முறையாவது பாருங்க, எங்க போனாலும் மற்ற இடத்துல. இப்ப நீங்க வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தபோது பாத்தீங்கன்னா அவர் கூட்டணியில் இல்லை, ஆனா மோடி அங்க போனா அப்படி தடபுடலா வரவேற்பாரு, காலிலெல்லாம் விழுந்து வரவேற்பாரு.
ம் விழுந்து
nitish kumar மோடிக்கு சீனியர் பாலிடிக்ஸ்ல. nitish kumar வந்து எமர்ஜென்சிக்கு முன்னாடில இருந்து ஸ்டூடெண்ட் பாலிடிக்ஸ்ல இருக்கவர்.
ம்
அவர் மோடி காலை தொட்டு கும்பிடுறாருங்க. அப்ப அந்த அந்த அதிகார மமதைக்கு பழக்கப்பட்டவர் மோடி.
ம்
எங்க போனாலும் அங்க இருக்கிற தலைவர்களை பின்னுக்கு தள்ளிட்டு, ஏன் யோகி ஆதித்யநாத் தான் அடுத்த பிரதமர்னு சொல்லிக்கிட்டு இருந்தவரைய ராமர் கோயில் விவகாரத்துல போட்டோ ஃப்ரேம்ல கூட அவர் கிடையாது திறக்கிற அன்னைக்கு. அப்ப அப்படியெல்லாம் பழக்கப்பட்டுட்டு நம்ம ஆட்கள் வந்து எப்பயுமே வந்து இங்கேருந்து அமைச்ச அமைதிப்படை திரும்பி வரும்போது அவர்களை ரிசீவ் பண்ணல. இந்த மாதிரி பல முறை நம்ம பழக்கப்பட்டிருக்கோம், இந்த அரசியலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம்.
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம்.
புரோட்டோகால்லாம் எங்களுக்கு ரெண்டாம் பட்சம், நீ முதல்ல எங்களுக்கு ஆக வேண்டிய உரிமையை கொடு அப்படின்ற ஒரு அரசியலுக்கு பழக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த வளர்ச்சியே இவங்க வந்து முதல்ல இவங்க ஆறாவது இடத்துக்கு போயிட்டோம், அஞ்சாவது இடத்துக்கு போகிறோம்னு சொல்றதுல ஒரு பெரிய போங்கு இருக்குது. எதுவுமே விலைவாசி ஏற்றத்தோட ஒப்பிட்டு இவங்க வளர்ச்சியை சொல்றது கிடையாது. இப்போ நூறுரூவா இந்தியா இந்த முறை சம்பாரிச்சிட்டு இருந்துச்சு, அடுத்த வருஷம் நூற்றி இருபது ரூபா சம்பாரிச்சதுன்னா அதை மட்டும் வளர்ச்சின்னு பார்க்கக்கூடாது. விலைவாசி வந்து நூற்றி முப்பதுக்கு போயிருக்குன்னு வச்சுக்கோங்க, பத்து ரூபா லாஸ்ன்னு தானே அர்த்தம். இந்தியா லாஸ்ட்ல போல, கண்டிப்பாக லாஸ்ட்ல போல. ஆனால் இது நூற்றி இருபதுனா அது நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினாறுனா அதுவும் கேட்சப் பண்ணுது.
ம்
அப்போ அந்த வளர்ச்சியை கேன்சல் கணக்கிட்டிங்கன்னா இவங்க ஓவர்டேக் பண்ணுறது, ஜப்பானை ஓவர்டேக் பண்ணுறோம், இங்கிலாந்தை ஓவர்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறதே ஒரு போங்கு. ரெண்டாவது, பரக்கல பிரபாகர் ரொம்ப அருமையாக சொல்லுவார், இங்கிலாந்தை ஓவர்டேக், யூகேவை ஓவர்டேக் பண்ணிட்டேன்னு சொல்கிறப்பா ஜிடிபியில். ஆனால் அதே சமயம் என்ன சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றி விடுவோன்ற, டெவலப்டு நேஷனாக மாற்றிட்டோன்ற மாற்றிடுவோன்ற. யூகே ஏற்கனவே வளர்ந்த நாடு. அப்போ நீ அவனை ஓவர்டேக் அடிச்சுன்னு சொன்னதில் என்ன அர்த்தம் இருக்குது?
ம்
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு தான் நாற்பத்தி ஏழு தான் நீ வளர்ந்த நாடாக போகிற. இப்போ ஓவர்டேக் அடிச்சு அதுக்கு என்ன பொருள்? என்ன பொருள் அப்படின்னா அது அகமதாபாத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, அதானி அம்பானி போன்ற டாப் ஒரு சதவீதம் இருப்பவர்களுக்கு நாட்டின் மொத்த வருமானத்தில் இருபத்தாறு சதவீதமும் நாட்டு மொத்த சொத்தில் நாற்பத்தி நாலு சதவீதம் தூக்கி கொடுத்துருக்கீங்க. அதே இங்கே இருக்கும் உழைக்கும் மக்கள், தொழிலாளர்கள், விவசாயிகளுக்கு இருக்கிறதுலே தொண்ணூற்றி ஒன்னுல இருந்து ஒப்பிட்டு பார்த்தா இன்னைக்கு அவங்க ஆக்சுவலி கம்மியாக வாங்குறாங்க, முப்பது சதவீதத்துக்கும் கம்மியாக வாங்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த வளர்ச்சியை தான் அவர் சொல்றாரு.
ம்
இதுதான் அகமதாபாத் மாடல். அகமதாபாத் மாடலுங்கிறது நூறுரூவா ஒரு முதல் போட்டால் பதினோரு ரூபா தான் கூலிக்கு போவோம். தமிழ்நாடு மாடல் அப்படிங்கிறது நூறுரூவா முதல் போட்டால் இருபத்தஞ்சு ரூபா கூலிக்கு போதும் அப்படின்றதான் நம்ம மாடல்.
ம் வளர்ச்சி அடைந்த தொழிலாளர்கள்.
ஆ இங்கே வந்து அவங்களுக்கான சமூக நலத்திட்டங்கள் இருக்குது, அவங்க பிள்ளைகள் படிக்கலாம், இன்னும் பெட்டரான மருத்துவம் இருக்குது.
ரெண்டாவது குரல் இருக்கு, ரொம்ப முக்கியமாக வாய்ஸ் இருக்கு கேட்கறதுக்கு.
ஆமாம் ஆமாம் கேட்கறதுக்கு வாய்ஸ் இருக்குது. இங்கே ஒரு விஷயத்தை உங்களால் வந்து ஒரு இயக்கமாக கொண்டு போய் ஒரு அரசுக்கிட்ட அழுத்தம் கொடுத்து அதை அரசு அதுக்கப்புறம் அதை வந்து நிறைவேற்றுதோ இல்லை அதில் பகுதியளவு நிறைவேற்றுதோ இங்கே ஒரு உரையாடல் இருக்குது. அந்த ஜனநாயகம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற மாநில அரசாங்கத்துக்கு பெரிய எதிர்கட்சி பாஜகவும் இல்லை, அதிமுகவும் இல்லை, கூட்டணி கட்சிகள் தான் இருக்கிறதுலே ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறாங்க.
ம்
அப்போ கூட்டணி கட்சிகளோட நோக்கம் என்ன? திமுகவை வீழ்த்துவது கிடையாது. திமுக நம்மளும் சேர்ந்து ஒரு புதுசான ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இந்த ஜனநாயகம் தான் அவங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. நீ வந்து எப்படி போராடுற போராடுற அவங்க எப்படி கேட்குறாங்க, நீங்கள் எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நடு நிலைமைக்கு வரீங்க? கூடாது. நீ மற்ற மாநிலங்களில் இருக்கிற மாதிரி ஒரு பொறி அள்ளி போட்டால் நீ அடிச்சுக்கிட்டு சாகணும். அங்கே உள்ளே பூந்து இதில் கொஞ்சம் பேர் அதில் கொஞ்சம் பேர் நான் விலைக்கு வாங்கணும். விலைக்கு வாங்கி உன்னையே என் பக்கம் வந்து தாளம் வாசிக்க வைக்கணும், நான் ஆட்சியில் உட்காரணும்.
அதுதான்
அதுதான் இங்கே இதாக இருக்குது. அதுக்கு வந்து இந்த மெட்ரோ ஆகட்டும் மற்ற எந்த நிதி ஆகட்டும், அவங்க வந்து இருக்கிறதுலேயே அவன் ஒரு ஒருத்தனை கழுத்தை நெரிச்சா அவன் பக்கத்தில் இருக்கவனை காட்டி கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டை வந்து பார்க்குறாங்க.
இதா அதான் அதான் வெவ்வேறு பிரச்சனைகளை வந்து தூண்டிவிட்டு மாநில அரசுக்கு எதிராக ஒரு அதிருப்தியை வந்து இங்கே வந்து உருவாக்குறதுக்கு நினைக்கிறாங்க, ஒரு மோதலை உருவாக்க வந்து நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ SIR பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்
ஆறு கோடியே நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நமக்கு இருக்காங்க.
ம்
வெறும் அறுபதாயிரம் அரசு ஊழியர்கள், கீழ்மட்ட அரசு ஊழியர்களை இந்த பணியில் வந்து ஈடுபடுத்தி இருக்காங்க.
ம் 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 ம்
கடுமையான அதிருப்தி இருக்குது, அவங்களுக்கு முறையான பயிற்சி கிடையாது, சம்பள பிரச்சனை இருக்குது. இது கூட அந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குமா?
SIR வந்து நம்ம தமிழ்நாட்டோட ஸ்ட்ரென்த் அதை எப்படி சீர்குலைக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம SIR எதையெல்லாம் சீர்குலைக்க பார்க்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே இன்னும் பெட்டராக நம்ம தமிழ்நாட்டோட ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
என்ன சொல்கிறாங்கன்னா, ஊடுருவல்காரர்கள் நிறையா வந்துட்டாங்க, அதனால நீக்கம் செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட பயத்தில் விளையாட பார்க்குறாங்க. எப்பயுமே இந்த ஷாக் டாக்டரின் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த சிஐஏ இல்லை உளவுத்துறைகள் வந்து யாரையாவது கைது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கொண்டு போய் தான் ஆஜர் பண்ணணும், இல்லை அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து விசாரணை ஆரம்பிக்கும். ஆனால் அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு கூட்டு போகிறது, இல்லை இன்னொரு ரூமில் அந்த அந்த ரூமுக்கு கூட்டு போகிறது, பக்கத்து ரூமில் எவனாவது அடி வாங்க வைக்கிறது, ஒரு ஒரு பதட்ட நிலையிலே வச்சிருந்தா என்ன போட்டாலும் நீங்கள் வாங்குவீங்க அப்படின்ற ஒரு பயத்தை அவங்க வந்து பாரு ஊடுருவல்காரன் வந்துட்டான்.
சும்மா ஒரு பதட்டத்தை. ம்
நம்ம மக்கள் நிதானமாக என்ன கேட்குறாங்கன்னா, ஊடுருவல்காரர்கள் இருக்கிறாங்க, பல லட்சம் பேர் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிறாங்க, நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் வந்து பீகாரில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி, இங்கே யார் ஊடுருவல்காரர்கள்
அவங்க வச்சிருக்காங்களே எல்லா வரையறையும், அவங்க தான் சொல்கிறாங்களே எங்கே குண்டு வெடிப்பு நடந்தாலும் அவங்க கோயம்புத்தூருக்கு வந்தான்ற ஒரு பிரச்சாரத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க.
சொல்கிறோம்? இல்லைன்னா முன்னாடி மேலப்பாளையத்தை சொல்லுவாங்க
ஏன்னா பிஜேபி பிஜேபி எங்கே வளரும்னா எப்பயுமே ஒரு அசம்பாவிதம் நடந்த இடத்துல, ஒரு மத கலவரம், மண்டைக்காடு கலவரத்தை வச்சு கன்னியாகுமரியில் வளர்ற, குண்டு வெடிப்பு வச்சு கோயம்புத்தூரில் வளர்ற, இப்படி தான் அவங்கள ஸ்ட்ராட்டஜி இல்லையா?
சிறுபான்மை.
ஸோ ஊடுருவல்காரர்கள்னு சொன்னோன்னே அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேள்வி மக்கள்கிட்ட வருது. டேய், நீ ஏதாவது பார்டர் ஸ்டேட்டில் எங்கேயாவது ஏதாவது சொன்னால் கூட நான் ஏதாவது நம்புவேன், எங்கள் ஊரில் எங்கடா ஊடுருவல்காரன் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பார்க்குறாங்க இல்லையா? அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மக் பொதுமக்களே இதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் நீ ஆட்சிக்கு வந்து நீ எப்படி ஆட்சியில் உட்காந்துருக்க? அப்போ நீ ஆட்சியை கலைச்ச. சரி, ஆட்சிக்கு அப்புறம் வந்த அப்படின்னா யார் பொறுப்பு இருக்கணும்? நீ தான் வந்ததுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் பயங்கரவாத தாக்குதல்.
அதான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்த ஊடுருவல்காரர்கள் அப்படின்னா அமித்ஷா தானே பொறுப்பு இல்லை?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கே சொல்கிறேன். இல்லை, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கே சொல்கிறேன், பதினாலு கூட வேணாம், இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் தூய இந்திய ரத்தத்தால் மட்டும்தான் ஜெயிச்சிங்க.
ஓகே. ஆ ம்
அதுக்கப்புறம் திடீர்னு ஒன்றரை வருஷத்துல எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க.
ம்
ஒன்றரை வருஷத்துல இத்தனை லட்சம் பேர் உள்ளே வராங்க அப்படின்னா பொறுப்பே இருக்கணும் இல்லை?
ம்
அப்போ நீ தான் உடந்தையாவே இருந்திருக்குன்னு அர்த்தம். நீ கேட்டை திறந்து விட்டா தானே அவ்வளோ பேர் வர முடியும், கரெக்டா? சரி, இதெல்லாம் வேணாங்க. இப்போ நீங்கள் தோழர் ஒரு சிங்கப்பூருக்கு போகிறீங்க, அங்கே உங்கள் நண்பர் வந்து ரொம்ப விரக்தியில் இருக்கார். ஏன் ஏன் இப்படி இருக்கப்பா அப்படின்னு கேட்டால், ஒரு ரிப்போர்ட் வருது எங்களுக்கு உளவுத்துறையில், பத்து லட்சம் பேர் ஊடுருவல்காரர்கள் இருக்கிறாங்களாம். அவன் குண்டு வைப்பானான்னு தெரில, குடிக்கிற தண்ணியில் விஷம் கலப்பானான்னு தெரில, இல்லை எங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் தவறான கருத்தியலை வந்து மூளைச்சலவை செய்வானான்னு தெரில, இல்லை எங்கள் கட்சிகளுக்குள்ளே நடக்கிற சண்டைக்குள்ளே பூந்து கலவரம் உண்டு பண்ணிடுவானான்னு தெரில, இல்லை எங்கள் நாட்டு ரகசியத்தை வெளியே விட்டுருவானான்னு தெரில, டெக்னாலஜியை சாபட்டாஜ் பண்ணிடுவானான்னு தெரிலன்னு இப்படி ஒரு பதினஞ்சு த்ரெட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீங்கள் இந்தியாவிலேருந்து வரீங்க, உலகத்திலே பெரிய ஜனநாயகம், இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தீர்வை கண்டுபிடிச்சிருப்பீங்களே, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டு நீங்கள் வந்து அப்படியே பெரிய அறிவுஜீவி மாதிரி வந்து ஒரு அரை மணி நேரம் யோசிச்சுட்டு, நண்பா சூப்பரான திட்டம் இருக்குது, நீ என்ன பண்ணுற, முதல்ல போய் வாக்காளர் பட்டியலை திருத்தம் பண்ணு அப்படின்னா உங்கள் நண்பர் என்ன பண்ணுவார்னா ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு நீ திரும்பி போயிடுறா, என் மூ மூஞ்சில முழிக்காதடான்னு. அவ்வளோ ஒரு நகைச்சுவையான ஒரு சொல்யூஷன். ஊடுருவல்காரர்களுக்கு எப்படி வாக்காளர் பட்டியலுக்கு என்ன சம்மந்தம்?
ம்
முதல்ல அவங்கள்ட்ட இருக்கிற த்ரெட்டெல்லாம் என்ன அப்படிங்கிறது நீ வந்து ஆவணமாக வெய்யு.
ம்
நீ இருபத்தாறு பேர் அப்பாவி மக்கள் உயிரிழக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கிற செக்யூரிட்டி லேப்ஸ்னால பஹல்காம தாக்குதல் நடந்ததுக்கே அவன் யாரு எங்கேருந்து வந்தான்னு இன்ன வரைக்கும் ஆவணத்தை வைக்க மாட்ற.
ஏன் டெல்லி டெல்லி தாக்குதலே இன்னும் முறையான
எதுவுமே சொல்லுங்க. நம்ம இருபத்தாறு பதினொன்று தாக்குதல் நடந்தால் நம்ம என்ன அஜ்மல் கசாப்ன்ற ஒருத்தன் எந்த கிராமத்துலேருந்து வந்தா அவங்க அம்மா யாரு அப்பா யாருன்ற வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். அந்த வெளிப்படைத்தன்மை கூட, அதாவது காங்கிரஸை போற்றுவதற்கு கிடையாது, அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையில் இருந்த ஆட்சியில் கூட ஒரு ரயில் விபத்து நடக்குன்னா nitish kumar ரிசைன் பண்ணுவார். இங்கே இருபத்தாறு பதினொன்னுல தாக்குதல் நடக்குன்னா சிவராஜ் பட்டேல் ரிசைன் பண்ணுவார். இங்கே எதுக்குமே அமித்ஷாவும் பொறுப்படுத்துக்கிறதில்ல, ரயில்வே மினிஸ்டர், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் யாருமே பொறுப்பெடுத்துக்கிறது இல்லை. ஆனால் நீ என்ன பண்ற, SIR எங்கள் மேலே திணிக்கிற. நீ ஊடுருவல்காரர்களை உள்ள விட்டதுக்கு உள்ள விட்டேன்னு சொல்றதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கணும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு அறுபது வீடு இருக்கிற இடத்துல எப்பா ஒரு வீட்டில் திருடன் பூந்துட்டானா எந்த வீடுன்னு கண்டுபிடிக்க முடியல, அறுபது வீட்டில் இருக்கவங்களும் ஜாமான் செட்லாம் கொண்டு வந்து வெளியே போட்டு தெருவுலேயே தூங்குங்க ஒரு மாதம், நான் எல்லாத்தையும் பார்க்குறேன்னு போலீஸ் சொன்னால் போலீஸ் அடிப்பாங்க. அப்போ அதுதான் SIR அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பூத் லெவல் கமிட்டின்ற கான்செப்ட் இருக்கு இல்லையா, அது வட இந்தியாவில் அமித்ஷா ரெண்டாயிரத்தி பதினேழில் உத்தரப்பிரதேசில் வீரியப்படுத்துவதற்கு முன் செயல்பாட்டிலே கிடையாது.
ஆர்ஜேடி, பிஎஸ்பி, எஸ்பினா அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிற பாக்கெட்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்பாங்களோ இல்லையா, ஒரு மாநிலம் முழுக்க வலுவான பூத் கமிட்டியை போட்டு அவர்கள் எல்லோரும் தொடர்பு இருப்பது அப்படிங்கிறத அமித்ஷா தான் கொண்டு வர்றாரு. ஒன்றரை கோடி பூத் லெவல் பூத் கமிட்டி மெம்பர்ஸை ஒன்றரை கோடி பேரை உத்தரப்பிரதேசில் கணக்கெடுத்து பட்டியல் போட்டு ஒரு புக்லெட், எல்லோ பேஜஸ் புக்லெட், இந்த ஃபோன் டெலிஃபோன் டைரக்டரி மாதிரி போட்டு அதை திருப்பியும் கட்சி ஆஃபீஸ்க்கு அமிச்சு மூன்று முறை திருத்தங்கள் செய்து அது வந்தது. அதனால என்ன நினச்சிட்டாங்கன்னா, நம்ம எல்லா இடத்துலையும் அடிக்கிறோம், தமிழ்நாட்டில் இப்படி அப்படின்னு நினச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் என்னென்னா, இதெல்லாம் நாங்கள் எண்பதுலேயே பண்ணிட்டோம். எம்ஜிஆரும் கலைஞருக்குமான போட்டியில், இன்டென்ஸ் போட்டியில் நாங்கள் வந்து நடைமுறை காரணங்களுக்காக நாங்கள் ஏற்கனவே இதுக்கு வந்துட்டோம் அப்படின்றதுனால இப்போ SIR என்ன ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அரசியல் ரீதியாக சொல்கிறேன், நடைமுறையில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. ஆனால் அரசியல் ரீதியாக ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு நடக்க போகிற டோர் டு டோர் கேம்பெயினை இன்னைக்கே களம் அமைச்சு கொடுத்துருக்கு பாஜக.
ம் ம் ம்
ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, அது திமுக எது எதிர்ப்பு வாக்குகள் போடும் மக்களுக்கும் தெரியுது, திமுக பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு உதவுறாங்க அப்படிங்கிறது தெரியுது.
ம்
இப்போ ப்ராசஸ் ஏன் இது ஏன் வந்து அவங்களுக்கு பேக் ஃபயராக இருக்குது அப்படின்னா, எந்த ஒரு எக்ஸாம் ஒரு எக்ஸாம் கூட வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து election commission அப்படின்ற ஒரு பெரிய நிறுவனம் கூட வேணாம், ஒரு சாதாரண ஒரு பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சோன்னா, டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சோன்னா இந்த ஏஐ ட்ரிபிள் ஐஐடி இதில் ஐஐஎம்க்கு யூபிஎஸ்சிக்கெலாம் எழுதுறாங்களே எக்ஸாம், அதுக்கே என்ன பண்ணுவாங்க, இப்போ எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் போடுற டேட் வந்து நவம்பர் இருபத்தஞ்சு தொடங்குது அப்படின்னா நவம்பர் பதினஞ்சு முதல் உங்கள் உங்கள் அருகில் இருக்கும் வங்கிகள்லாம் அப்ளிகேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு பத்து நாள் இருக்கும். அப்புறம் நவம்பர் இருபத்தஞ்சு ஆரம்பிச்சுன்னா ஒரு ஒரு மாதம் கொடுப்பாங்க. மோஸ்ட்லி ஒரு மாதத்துக்கு அப்புறம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேட்டதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க. இதுதான் நம்ம நாட்டின் நடைமுறையாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நவம்பர் நாலாம் தேதின்னு சொல்லிட்டு நீ நவம்பர் பத்தாம் தேதி தான் பிரிண்டே அடிக்க ஆரம்பிக்கிற. இதுலேயே மக்களுக்கு வந்து இது எவ்வளோ பெரிய மோசடின்னு தெரியுது. முதல்ல இது ஒரு election commission கிடையாது, ஒரு சாதாரண ஒரு ஒரு சின்ன அளவில் இருக்கிற ஒரு பத்து பேர் கொண்ட நிறுவனம் கூட இதை செய்ய செய்யக்கூடாத ஒரு செயல். எந்த அளவுக்கு மோசம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டு எலெக்ஷன் கமிஷனை எப்பா பிடிஎஃப் அப்லோட் பண்ணுப்பான்னு கேட்குது.
ம்
இது நம்ம சாதாரணமாக ஒரு ஆஃபீஸில் இன்டர்னாக ஒரு பையன் சேர்ந்திருப்பான், அவன்கிட்ட சொல்லுவான், டேய் என்ன ஃபார்மெட்டில் அனுப்பிச்சிருக்கிற, எதுக்குடா டாக் ஃபார்மெட்டில் அனுப்பிச்ச, டேய் வேற கிளைண்ட்டுக்கு அனுப்பும்போது பிடிஎஃப் ஃபார்மெட்டில் அனுப்புனான்னு ஒரு இன்டர்ன்ஷிப் அந்த பையனுக்கு சொல்லுவோம். ஆனால் ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழும் தேசத்தின் உச்சநீதிமன்றம் டேய் ரீடபிள் ஃபார்மெட்டில் அனுப்பி தொலைடா, ஏன்டா எங்களால் ஸ்கேன் பண்ண முடியலடான்னு ஒரு உச்சநீதிமன்றம் கேட்குற அளவுக்கு மோசமாக ஒரு election commission நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அதை வைத்து கொண்டு இவங்க என்னன்றாங்க, அறுபதாயிரம் வா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை ட்ரெயின் பண்ணி அனுப்புகிறோம். பீகாரில் என்ன சொன்னாங்கன்னா, ஜூன் இருபத்தி நாலு அனௌன்ஸ்மெண்ட், ஜூன் இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பிக்கும் ஜூன் இருபத்தி நாலு அனௌன்ஸ்மெண்ட், ஜூன் இருபத்தி ஏழு தான் ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம்
ஜூன் முப்பது எண்பதாயிரம் பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டாங்களாம். நான் என்ன கேட்குறேன், எண்பதாயிரம் பேருக்கு நீங்கள் மூணு நாளில் பதினோரு இங்கேயாவது பரவாயில்ல, இங்கே ஒரு ஃபார்ம் தான், அங்கே பதினோரு டாக்குமெண்ட், அந்த பர்த் சர்டிஃபிகேட் கிர்த் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடுக்கணும். மூணு நாளில் இத்தனை டாக்குமெண்ட்டை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு எண்பதாயிரம் பேருக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஏன் ரெண்டே வாரத்தில் இந்தியா வல்லரசாக்க முடியாது? எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் மூணு மூணு நாளில் நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து இந்தியா வல்லரசு ஆக்கியிருக்கலாம்ல சார். மூணு நாளில் எண்பதாயிரம் பேத்துக்கு லெமன் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு கூட சொல்லித்தர முடியாது. அப்போ அதை வைத்துக்கொண்டு நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா யார் தலையில் பொறுப்பு ஏற்றுறீங்க? பொறுப்புகள் அப்போ யார்? பிஎல்ஓ அப்படின்னு சொல்கிறவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆஃபீஸர்ஸ் கிடையாது. அவர்கள் மாநில அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் ஊழியர்களை தான் பயன்படுத்தி கொள்கிறார்கள்.
ஊழியர். ம்
அதுலேயும் எந்த அளவுக்கு மட்டமாக பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சோடனே, பொது தேர்தல், ஜெனரல் எலெக்ஷன்ஸ், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே ஒரு ஆர்டிஐ போடுறாங்க. ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ், பூத் லெவலில் இருக்கிற ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸை பற்றிய தகவல் கேட்டு ஆர்டிஐ போடுறாங்க. election commission சொல்லுது அந்த டேட்டாலாம் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது கிடையாது அப்படின்னு. அப்போ எலெக்ஷன் கமிஷனுக்கு SIR கிடையாது. எதுக்காக SIR பண்ணுறாங்க? தேர்தல் நடத்துவதற்கு. அந்த தேர்தலை யார் நடத்துகிறாங்கன்ற டேட்டா election commission கிடையாது.
ம்
யாரோ நான் யாரோ பத்து பேர் வந்தாங்க, உதவி செஞ்சாங்கப்பா, அவங்கள்ட்ட நாங்கள் வந்து விவரம்லாம் வாங்கி வச்சுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆலமரத்துக்கடியில் சொம்ப வச்சுக்கிட்டு ஃபேக்காக இருக்குது.
ம் ஃபேக்காக இருக்கு.
இந்த நிறுவனமே அப்படி ஃபேக்காக இயங்குது.
ம்
இப்போ இதில் என்ன பண்ணுறாங்க சார், ஒரு
நியாயமாக இந்த ஊழியர்களுக்கு சேலரி தேர்தல் கமிஷன் தானே கொடுக்கணும், அல்லது ஒன்றிய அரசு தானே கொடுக்கணும்.
அவங்கள்ட்ட ஊழியர்களே இல்லை, அந்த ஊழியர்கள் எப்படி சேலரி கொடுப்பாங்க? தேர்தல் கமிஷன் தரணும் அப்படிங்கிறத நம்ம ஏன் ஏன் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நார்மல் எலெக்ஷன் டைமில் கூட விடு, அது ஒரு ஜனநாயக ப்ராசஸ் அப்படிங்கிறதுனால மாநில அரசு பொறுப்பேற்றுக்குது, ஓகே. ஆனால் எஸ்ஐஆருங்கிறது நீ மாநில அரசு மேலே திணிக்கிறது.
ம்
அப்போ நீ தான் பொறுப்பேற்றுக்கணும், நீ தான் ஃபண்ட்ஸ் தரணும். அப்படி கிடையாது. இருக்கிற விதிகள் படி மாநில அரசு தான் அதுக்கும் பொறுப்பேற்றுக்கணும். ஏங்க, ஒரு மாநில அரசின் அறுபதாயிரம் ஊழியர்களை, அது வந்து டைரெக்டாக வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லை அங்கன்வாடியில் வேலை பார்க்குறவங்களா, டீச் டீச்சராக இருக்கலாம்.
ம்
அறுபதாயிரம் பேரை ஒரு மாதம் நீ வந்து முடக்கி வைக்கிறனா day and நைட்னா அந்த மாநிலத்தோட திறன் என்ன ஆகுறது, அந்த மாநிலத்தோட செயல்பாடு என்ன ஆகுறது?
ஒரு மாதம் day and night
அப்போ எந்த அளவுக்கு இது வந்து நீங்கள் வந்து எஸ்ஐஆர்ன்ற ஜனநாயக மறுப்பு ப்ராசஸ் ஏற்றுக்கிட்டா கூட பொருளியல் ரீதியாக ஒரு மாநிலத்துக்கு எவ்வளோ பெரிய பெரிய இழப்பு.
நிச்சயமா பெரிய இழப்பு.
இது வந்து மாநில உரிமைகள் மீது ஏறி நின்று நொறுக்குவது. இதை தாண்டி நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலில் முக்கியமாக ஆட்சிக்கு வருவதற்கு காரணம் என்ன? லோக்பால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு லோக்பால் சட்டம்னா ஊழலை ஒழிக்க போகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
அண்ணா அண்ணா ஹசாரேயோட அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அவர் இப்போ?
ஆ அண்ணா ஹசாரேயோட சேர்ந்து அவர் தெரில, அவர் அவரும் பனையூரில் இருக்காருன்னு தெரில நம்மளுக்கு, ரெண்டுக்கும் நம்மளுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடையாது. ஸோ என்ன சொன்னாங்கன்னா, லோக்பால் சட்டம் அப்படிங்கிறதோ இல்லை வந்து இந்த தகவல் அறியும் சட்டம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அரசு ஊழியர்களின் சொத்து எவ்வளோன்றதை வெளியே சொல்லணும். இந்த ஆட்சி முதல்ல வந்து என்ன பண்ணுச்சுன்னா அந்த விதியை தூக்கிடுச்சு. யோக்கியனுக்கு இருட்டில் என்னடா வேலைங்கிற மாதிரி நீ எதுக்கு அதை தூக்குற அப்படின்னு கேட்டால் அரசு அதிகாரிகளின் ப்ரைவசி பாதிக்கப்படுதான். புரியுதுங்களா? அவங்க ஊழல் பண்ணுறது பிரச்சனை இல்லை, டேய் ப்ரைவசியோட பண்ணுறா, உன் ப்ரைவசி பாதிக்கப்படலாமாடா அப்படிங்கிறதா எங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அதே போல தான் ஒரு விதியை மாற்றிருக்காங்க போன வருஷம். நான் வந்து இப்போ இந்த எஸ்ஐஆர்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, நீங்கள் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் டெலிட் பண்ணிக்கலாம்ப்பா.
டெலிட் பண்ணிடு.
அதனால் election commission என்னட்டாரு, நாற்பத்தஞ்சு நாளைக்கு வந்து மேலே வச்சிருக்க வேணாம் சிசிடிவி. எதுக்கு இப்போ நீ டெலிட் பண்ணணும் ஏன்னு கேட்டால் திருப்பி அதுக்கு வாதம் என்ன சொல்கிறாங்க, நம் தங்கையில் சகோதரிகள் வெளியே வந்துடும்.
மொத்த வண்டவாளமும் வெளியே வந்துடும்.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து ஒரு பெண் காவலன்னா என்ன சொல்கிறாரு, நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் படமெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதாப்பா, இது இது நம்ம கலாச்சாரம் எங்கே போகிறது?
நம்ம கலாச்சாரத்துக்கு
ஏன் சிசிடிவி ஃபுட்டேஜில் ஆம்பளை.
அதான் அதான்.
சரி, நான் என்ன சொல்கிறோம், பெண்கள்லாம் விட்டுருப்பா, அவங்க மானத்தெல்லாம் காப்பாற்றுற கட்சி பாஜகன்னு தான் நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
ம்.
எப்படி நீங்கள் காப்பாற்றுவீங்க? நாங்கள் குஜராத்தில், மணிப்பூரில், காஷ்மீர்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
நீங்கள் பெண்கள் பாதுகாக்கிறன்னு கூட கிட்ட போயிடாதே அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஆம்பளைங்க ஓட்டு போட்டிருப்பாங்களே, ராகுல் காந்தி வந்து ஒருத்தனே மகாராஷ்டிராவில் ஓட்டு போட்டிருக்கான், பீகாரில் ஓட்டு போட்டிருக்கான், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை தாப்பா அப்படின்னாலும் அதுவும் தரது கிடையாது.
அதான் அதான்
அது தர முடியல, அதுக்காக கோர்ட்டில் போய் இவரை தண்டிங்கப்பான்னு சொல்றா சொல்லாமல் இருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டில் டிசம்பரில் எலெக்ஷன் கமிஷனரை எப்படி அதிபர், அதாவது குடியரசுத் தலைவர், பிரதமர், நம்ம நாட்டு சீஃப் மினிஸ்டர், கவர்னர் இவங்களை விட அதிக இம்யூனிட்டியை கொடுத்து வச்சிருக்காங்க.
கொடுத்து வச்சுருக்காங்க.
அவரை தண்டிக்கவே முடியாது. அப்போ நரேந்திர மோடி அவருக்கு இருக்கிற இம்யூனிட்டியை விட ஜாஸ்தியாக சீஃப் election commission கொடுக்குறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்னா, நாங்கள் இந்த போஸ்டர் அடித்தோம், எங்கள் இளைஞர் பெருமன்றம் வந்து என்ன போஸ்டர் அடித்தோம்னா, பீகார் தேர்தலில் வெற்றி பெற்ற ஞானேஷ்குமாருக்கு வாழ்த்துக்கள் தான் போஸ்டர் அடித்தோம். அவர் தான் வெற்றி பெற்றுட்டு இருக்காரு, எல்லா இடத்துலையும் பார்க்குறோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் சொல்லுது எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், சீஃப் ஜஸ்டிஸ் மூணு பேர் வந்து செலக்ட் பண்ணுன்னு சொன்னதை சீஃப் ஜஸ்டிஸ் தூக்கிட்டு மோடி அசைன் பண்ணுற ஒரு கேபினெட். அப்போ ரெண்டு பேர் நீங்கள் இருப்பீங்க, எதிர்க்கட்சி தலைவர். பிதாமகன் படத்தில் வந்து மனோபாலா கேட்பார், சூர்யா உருட்டிட்டு இருக்கும்போது, அதை எதுக்கு உருட்டிட்டு அப்படியே வெய்ய அப்படின்னு, நீ தான் உருட்டி என்ன பண்றேன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்கியிருக்கிறாங்க.
சரி சார், இதில் இவ்வளோ குளறுபடிகள் இருக்குது, மோசடிகள் இருக்குது, நிரூபிக்கப்பட்ட மோசடிகளாக இருக்குது.
ம் ம்
இதை வந்து அதிமுக உச்சி மோர்ந்து வரவேற்பேன்னு சொல்லுது, அதுக்கு ஆதரவாக போராட்டங்கள் நடத்துறாரு.
ம்
எடப்பாடி பழனிசாமி, அவங்களோட மூத்த அமைச்சர்கள் எல்லாம், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே அதை ஆதரித்து பேசுகிறாங்களே, என்ன தைரியம் அது?
அதாவது இது வந்து நம்ம ஆச்சரியமே படக்கூடாது.
ம்.
ஏன்னா அவங்க டீலிமிட்டேஷனே ஆதரிச்சவங்க,
சரி, இல்லை அவங்களுக்கு இது பாதிப்பு தானே
கண்டிப்பாக பாதிப்பு. அதாவது அதான் நிறைய பேர் இந்த பழமொழியை பயன்படுத்துகிறாங்க இல்லையா, மூட்டை பூச்சை கொல்றதுக்கு வீட்டை கொளுத்துறதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இன்னைக்கு அதிமுக செய்து கொண்டு இருக்கிறது.
வீட்டை கொளுத்துறது.
ஏன்னா அவர்கள் குடுமி வந்து டெல்லியில் இருக்கு, அம்சா வீட்டில் இருக்கு.
ம்.
அம்சா தான் எல்லாத்தையும் டிசைட் பண்றாரு, அம்சாவை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச எதிர்ப்பு கூட கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம வந்து மாநில கட்சி எதிர்ப்பு அப்படிங்கிறத, இல்லை வந்து கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் எதிர்ப்பு அப்படிங்கிறத, இந்த அணு ஒப்பந்தத்தின் போது கம்யூனிஸ்டுகள் எப்படி எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு பார்த்துருக்கோம். பல்வேறு திட்டங்களுக்கு திமுக வந்து யூபிஏல இருந்தபோது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது.
நிச்சயமா.
ஒரு கூட்டணி அப்படின்னா அப்படிதான் இருக்கணும். இது கூட்டணி கிடையாது, அவர்கள் அடிமையாக பிஜேபிக்கு இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டு நலன் அப்படின்றத விட தன்னோட தன்னோட பதவி நலன் அப்படின்ற ஒரு இடத்துல தான் ஏடிஎம்கே இயங்கிட்டு
எனக்கு அதை விட அது ஆழன்றேன், பதவி நிலன்கிறதோட நான் ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னாலே நான் இதை தான் செய்தாகணும்.
ஓகே, சரி
sir அவர் வந்து அவர் ஒரு மேடையில் உட்காந்துருக்காரு, நயினார் நாகேந்திரன் பவன் கல்யாணை அடுத்த எம்ஜிஆர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு.
சரி, அதான் அதான் அதான்
நீங்கள் போய் சொல்லணுமா இல்லையா? ஏன் நீங்கள் வந்து எல்லோரும் எம்ஜிஆரை பார்த்து வருவது அவர் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி விட்டுது. ஆனால் எம்ஜிஆர் ஒருவரே, அவருக்கு நாங்கள் தான் சொத்து, அவர் எங்கள் சொத்துன்னு சொல்லணுமா இல்லையா? அதை கூட சொல்லாமல் அவர் வந்து சிரிச்சுட்டு வர்றாரு.
இவங்களை வச்சுட்டே அண்ணாவை இழிவுபடுத்தினாங்க, எம்ஜிஆர் இழிவு, ஜெயலலிதாவை மட்டும்தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் பிஜேபி.
ஆமாம், இல்லை ஜெயலலிதாவை வந்து அவங்க வந்து அண்ணாமலை வந்து ஊழல் மிகுந்தவர்னு ஏகப்பட்ட கொச்ச கொச்ச நிறையெல்லாம் பேசியிருக்காரு. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் அவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
sir மற்றவங்கள சொல்கிறது பரவாயில்ல, இவரையே தவழ்ந்து போன தற்குறின்னு திட்டிருக்காரு அவர்.
ம்.
ஒரு கட்சியில பொதுச் செயலாளராக இருப்பவர், நான்கு வருடங்கள் முதல்வராக இருந்தவரை தவழ்ந்து போன தற்குறின்னு வந்து நேற்று வந்து அரசியலுக்கு வந்த அண்ணாமலை சொல்ல முடியுது. அதையும் தாங்கி கொண்டு தான் அவர் அங்கே இருக்கிறார். ஒரு ஒரு ஃபோட்டோ இப்போ கூட்டணி ஆடும்போது இந்த பக்கம் அண்ணாமலை, எடப்பாடியார், தமிழருவி மணியன் எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. ரெண்டு பேரும் அவரை பயங்கரமாக திட்டினவங்க. ஆனால் அவர் வந்து நடுவில் உட்காந்து தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமை இருக்கு.
எதையும் தாங்கும் இதயம்.
எதையும் தாங்கும் இதயம்னா அண்ணா சொன்னார், அதில் மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றா அண்ணா அங்கே மட்டும்தான் இருக்கார்.
சரி,
எதையும் தாங்கும் இதயம், எவ்வளோ வேணாலும் அவமதிப்பை தாங்கிக்கலாம் அப்படிங்கிறது.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமாக பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.